கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி, பின்னாடி ப்ளீஸ். கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி. இருங்க, இருங்க, இருங்க. அப்படியே கொஞ்சம் தூரத்துல வைங்க.
இருங்க, தூரத்துல வச்சுக்கலாம்.
இருங்க, இருங்க, அப்படியே இருங்க. கிட்ட போகாதீங்க.
இவ்வளவு மரியாதை சொல்றேன் உங்களுக்கு. அது
அங்கேயே அப்படியே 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 இருங்க, அப்படியே இருங்க.
என்ன கேள்வி?
இன்னைக்கு நடந்த கூட்டம் சார்.
சார், இன்னைக்கு கூட்டத்துல முக்கிய முடிவு என்ன எடுத்திருக்கீங்க?
முக்கிய முடிவு எலெக்ஷனை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். பூத் கமிட்டி பற்றி பேசியிருக்கிறோம். எங்களுடைய அலையன்ஸ் கட்சிகளை பற்றி பெருமையும் அதனால் ஏற்பட போகும் நன்மையும் பற்றி சொல்லியிருக்கிறேன். ஏன் அலையன்ஸ் என்பதை அவர்களுக்கும் விளக்கியிருக்கிறேன். உங்கள்கிட்டையும் சொன்னேன், அதை புரியல. பல பேர் பல விதமாக திரித்து சொல்லுகிறார்கள். காலையில் ஸ்நேகன் வீட்டு விழாவிலையும் அதை நான் சொல்லியிருக்கேன். அதே தான் உங்களுக்கும் செய்தி.
எத்தனை சீட்டுங்கிற மாதிரி எதுவும் பேசுறீங்களா?
அதெல்லாம் உங்ககிட்டயா பேசிட்டு இருக்கிறது?
சார், இப்ப சின்ன முக்கியமா சார், சின்ன.
வணக்கம், வணக்கம்.